தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி பாதையை உருவாக்கியவர் தான் இயக்குனர் Bala. Bala திரையுலகத்திற்குள் அடியெடுத்து வைத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. தற்போது Arunvijay நடிப்பில் Bala இயக்கியுள்ள படம்தான் வணங்கான். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் மிஸ்கின், நடிகர் சிவகுமார், நடிகர் சூர்யா, சமுத்திரக்கனி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சூர்யா Bala வை பற்றி பேசியுள்ளது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. எனக்கு முதன் முதலில் சிகரெட் பிடிக்க சொல்லிக் கொடுத்தது Bala அண்ணன் தான் என்று சூர்யா வெளிப்படையாக கூறியுள்ளார். நந்தா படத்தில் ஒரு காட்சி, அந்த காட்சியில் நான் சிகரெட் பிடிக்க வேண்டும், எனக்கு தம் அடிக்க தெரியாது என்று சொன்னேன். ரொம்ப அவமானமாக இருந்தது. அந்த நேரத்தில் முன்னூறு முறை சிகரெட் பிடித்து பழகினேன். அன்று கத்துக்கிட்டது இன்று ரோலக்ஸ் படம் வரை யூஸ் ஆயிருக்கு என சூர்யா Bala வை பற்றி பேசினார். நடிகர் சூர்யா பற்றி Bala பேசிய போது இப்படி கூறினார். நான் தம்பி சூர்யா முன்னால் தம் அடிக்க மாட்டேன், தெரிந்தால் வருத்தப்படுவார். அதனால் பெரிதாக மானிட்டர் வைத்து அதற்கு பின் இருந்தும் தம் அடிப்பேன். சீனில் நடித்துக் கொண்டே நான் எத்தனை முறை சிகரெட் அடித்தேன் என்பதை சூர்யாக சரியாக சொல்வார். சூர்யாவுடன் வேலை செய்தால் நடிகருடன் வேலை செய்தது மாதிரி இருக்காது, தம்பியுடன் வேலை செய்தது மாதிரி இருக்கும். என்னுடைய குறைகளை என்னிடம் நேரடியாக வந்து இது உங்க படம் மாதிரி இல்லை என்று சொல்லும் உரிமை சூர்யாவுக்கு இருக்கிறது அப்படின்னு Bala சொல்லியிருக்கிறாரு.